தலைவர் அழகா சொன்னார் பார்த்தீங்களா, தீய சக்தி திமுகன்னு அப்பவே சொன்னார். அந்த புரட்சி தலைவருடைய வாக்கு தொடர்கிறது அம்மாவின் வழியாக, அதற்கு பிறகு இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரின் வழியாக வழி வழியாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளவு நாள் வலிச்ச மாதிரி தெரியல, இப்பதான் வலிக்கிற மாதிரி தெரியுது அவங்களுக்கு. என்ன எங்களை வந்து தீய சக்தின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இப்ப கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் புரியுது போல இருக்கு. அடுத்த வாரிசுக்கு தான் புரிஞ்சிருக்கு. இது கருணாநிதிக்கு புரியல, ஸ்டாலினுக்கு புரியல, இப்ப உதயநிதிக்கு மட்டும் தீய சக்தின்னு சொல்றது வலிக்குது போல தெரியுது. என்ன அவர் பேசிப்பாரோ என்னமோ தெரியல, ஏன்பா இதெல்லாம் வந்து சொல்ல அலோ பண்ணீங்க? அதனால இப்போ கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள்லாம் அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கூட இவர் பேசுறாரு, பீட்டர் அல்போன்ஸ் பேசுனதை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. திமுகவை தீய சக்தி என்றால் அப்ப எது நல்ல சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாவம் அவருக்கு இன்னும் தெரியல. அவருக்கு இப்போ ஒரு பதவி கொடுத்ததுனால நல்ல சக்தியா தெரியலாம். ஆனால் உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டை அழித்து கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக அப்படிங்கிறத கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பொதுஜனத்திற்கும் புரியுது. இது வந்து முழுக்க முழுக்க தன் குடும்பத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியினால தமிழக மக்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த தீய சக்தி இன்னொரு முறை ஆட்சிக்கு வரப்போவதில்லை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
2026ல அதிமுகவோட இலக்கு என்ன மேம்?
ஆட்சியை பிடிப்பது. ஆட்சி அதிகாரத்தில் மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் அமருவார் முதலமைச்சராக. அது ஒண்ணு தாங்க எங்க இலக்கு. அதற்காக எப்பாடு பட்டாலும் நாங்க வந்து விடவே மாட்டோம். இன்னைக்கு கூட மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு அஞ்சலிக்காக போயிருந்தோம் இல்லையா? அப்போ நாங்கள் போகும்போது பார்க்கும்போது நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். பேசும்போது களத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் பேசிக்கிட்ட ஒரே விஷயம், அவ்வளோதான் மேடம் முடிஞ்சிருச்சு திமுகவுக்கு, மக்கள் எல்லாம் உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த இது நாங்கள் அடுத்த ஆப்ஷன் யாரு? திமுக விட்டால் அடுத்த ஆப்ஷன் அதிமுக தான். அது வந்து மக்கள் யோசித்து தெளிவாக முடிவெடுப்பாங்க. அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து 31 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட கட்சி. நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் நான் வந்தால் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் அதெல்லாம் இல்லை. நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு நம்மளுக்கு பட்டியல் போடுறதுக்கு நாள் பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்ல நலத்திட்டங்களை கொடுத்துருக்குறோம். இவங்கள மாதிரி திமுக கவர்மெண்ட் மாதிரி சொன்னது ஒன்று செய்யறது ஒன்று கிடையாது. வெறும் வாயிலே வடை சுட்டு வடை சுட்டு வடை சுட்டு இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோதான் வடை சுடுவாங்க இவங்க, அவ்வளோ பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரணும்னா நீட்டை விலக்கிடுவேன்றாங்க, மதுக்கடைகளை மூடிடுவேன்றாங்க, எல்லாம் மறந்து போச்சு. தமிழ்நாட்டு விதவைகள் அதிகமா இருக்கிறது இப்ப கனிமொழி கண்களுக்கு தெரியவே இல்லை.
பீகார்ல வந்து வாக்கு திருட்டு நடந்ததா சொல்லி ஸ்டாலின் வந்து அங்க போயெல்லாம் போராட்டம் பண்ணாரு.
இங்க வந்து எஸ்ஐஆர் நடந்திருக்கு. முதல் வாக்காளர் வரைவு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்க எதுவுமே போராட்டம் நடத்தலையே, ஏன் வாய் திறக்கல?
வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா அவங்க ஆளுங்க தானே எல்லாங்க ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு சுத்திட்டு இருந்தாங்க, அப்லோட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, வீடு வீடா போறதுக்கு வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல தான் வந்து 90,000 ஓட்டு வந்து நீக்கம் பண்றாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில 90,000 ஓட்டை நீக்குறாங்க. அவ்வளோ தூரம் போகுது அப்படின்னா அப்ப இவங்க என்ன விஷயத்த வச்சு இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, குவைட்டா இருக்காங்களே ஏன்? எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமா வேற இருக்கு. இப்ப திரும்ப வந்து பேர் இல்லாதவங்களாம் சேர்க்கலான்றாங்கல்ல, அப்படியே சந்தடி சாக்கில் எதையாவது திருப்பி எதையாவது பண்ணிடுவாங்களோன்றத கொஞ்சம் கவனமா தேர்தல் ஆணையம் பார்க்கணும். இல்லைன்னா இவங்க என்ன வேணா செய்வாங்க. அதனால ஏதோ வேலை நடக்குது பின்னாடி, அதான் புரியுது எனக்கு.
புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் ரெண்டு பேருக்கிட்டையும் ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் என்னென்ன மேம்?
எளிமை. என்னை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஈஸிலி அப்ரோச்சபிள் லீடரா அவர் இருப்பார். நீங்க பார்க்கணுன்னா அவரை பார்க்க முடியும். எல்லார்கிட்டையும் சமமா பழகுவார். புரட்சி தலைவரும் அப்படிதான், புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அப்படிதான். நீங்க சாதாரண தொண்டங்கிட்டையும் அதே மாதிரி சிரிச்சுட்டு பேசுவாரு. பதவியில் பெருசா பெரிய ஹையர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்டையும் அதே மாதிரி தான் பேசுவாரு. அந்த பேலன்ஸ்டா ஒரு எளிமையா அப்ரோச்சபிளா இருக்கக்கூடிய பண்பு இருக்குல்ல, அது வந்து உண்மையாவே ரெண்டு பேருக்கும் அது பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன். அதுதான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த ஒரு இயக்கம் இதற்காக நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, மக்களுக்காக ஏதாவது செய்யணும். ஏங்க அவர் நினைச்சா முதலமைச்சராக இருந்துட்டாரு, சரி ஓகே அப்படின்னு இந்த இயக்கத்து மேல ஒரு அக்கறை இல்லாம இருந்திருக்கலாம்ல. 5 வருஷம் ஆட்சியில் இல்லை, அவர் தூங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சட்டமன்றத்துக்கு போறது, சட்டமன்றத்தில் பேசுறது, தொடர்ந்து தொடர்ந்து டெய்லி அறிக்கைகள் கொடுக்கிறது, நடக்கக்கூடிய ஆட்சியினுடைய சீர்கேடுகளை எடுத்து சொல்றது. ஏங்க அவர் பேசினாதான் பொங்கலுக்கு கரும்பே கொடுப்பாங்க. இப்ப 5000 ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆமா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து கையாளுற விதம் வந்து எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சராகவே இப்பவும் அவர் இருக்கிறாருன்னு தான் தோணுது. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை தொடர்ந்து பேசுவார், தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு. இது செய்யலையே, நாங்க இதை பண்ணமே, நீங்க ஏன் அதை எடுத்துட்டீங்க, அந்த திட்டத்தை ஏன் எடுத்துட்டீங்க, இதற்கு நிதி ஒதுக்கணுமே, நீங்க ஏன் இதை பண்ணல, அந்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே மக்கள் மீது அக்கறை உள்ளவர். ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால, அந்த பின்புலத்திலிருந்து வந்தனால பர்டிகுலரா விவசாயிகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் அவர். ஸோ விவசாயிகளின் தோழன் அவர். அந்த அளவுக்கு வந்து விவசாய மக்களுக்கும் நெருக்கமானவர். நீங்க அந்த மாதிரி எந்த ஆங்கிள் எடுத்துக்கிட்டாலும் எல்லார்கிட்டையும் மிங்கிளாகக்கூடிய ஒரு தலைவர்.
மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள் வரும்போது அவரை கட்டி பிடிச்சு பேசியிருப்பார். ஒரு ஹக் பண்ணிட்டு அவர் பேசுகிறார் இல்லையா? அப்போ என்னுடைய நண்பர், என்னுடைய சகோதரர் அப்படின்ட்டு அவர் சொல்றார் அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு வந்து மாற்று கட்சி, ஒரு தேசிய கட்சி, பெரிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் கூட அவரை வந்து இவ்வளோ தூரம் பிடிக்குது அவரை அப்படின்னாக்கா அவர் அது புரிஞ்சுக்கணும்ல நம்மகிட்ட. அதுதான் அந்த மாதிரி அவர் வந்து மிகச்சிறப்பான ஒரு தலைமை. உண்மையா அதிமுகவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அவர்.
ஓகே மேம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.